ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை மொச்சையை வச்சு ஒரு மசாலா பண்ணலாம். இது வந்து சாம்பார், ரசம் எந்த சாப்பாட்டுக்கு வேணாலும் கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி கால் கிலோ பச்சை மொச்சையை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு வடச்சட்டியில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு வடச்சட்டியில் நான் போட்டு வேக வச்சுட்ருக்கேன். இது நல்லா வெந்துட்டுருக்க சமயத்தில் மசாலாக்கு தேவையான ஐட்டத்தை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். இது கூடவே வெள்ளைப்பூடு ரெண்டு பல்லு சேர்த்துக்கலாம். இது கூடவே மல்லித்தூள் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கசகசா வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ மொச்சா வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். இன்னும் வேகலை, ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இது கூடவே நம்ம நல்லா வேகிறதுக்கு கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. மொச்சை எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொலைய வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வடிகட்டிடலாம். இப்போ மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி எடுத்திருக்கேன். இப்போ சட்டி நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துடலாம். கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஒரு பிடி பெருங்காயத்தூளும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்துடலாம். மசாலா வந்து எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு செகண்ட் வேகணும்.
இப்போ இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சதுனால மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியவே சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே இதில் மொச்சையை சேர்த்துடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் மொச்சையை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். லிட் போட்டு மூடிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி குக் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா சூப்பராக வறுத்தாச்சு. இது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லா டிஷ்ஷோடையும் காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி தழையை தூவிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மொச்சை மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.